டேய் ரொம்ப. ஆனா கிரிக்கெட் கரெக்டா வருதுடா.
வணக்கம் வணக்கம் வாங்க. வணக்கம் வாங்கப்பா. அக்கா
சரி இருங்க, நான் திரும்ப ஒரு செக் பண்றேன். பாத்துட்டு பாத்து.
வணக்கம் தம்பி, வாங்க வாங்க.
சரி இருங்க, நான் பாத்துட்டு கூப்புட்றே.
அனைவருக்கும் வணக்கம்.
ம் சரி.
வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம் வாங்க. மாலை வணக்கம், இரவு வணக்கம் சகோதரரே, வாங்க வாங்க. பகலெல்லாம் உங்களை காணலை.
வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம். அக்கா வணக்கம், தம்பி வணக்கம். வாங்க. இரவு வணக்கம். வணக்கம் தம்பி. வணக்கம் சகோதரரே. வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். வாங்க. லைக் மூன்று ஓகே. அனைவருக்கும் வணக்கம். இது கடவுளை பற்றின கடவுளை தேடும் மக்கள் சேனல். உங்களுக்கு பிரச்சனைகள் எது இருந்தால் கமெண்ட் பண்ணலாம். பகலில் கொஞ்சம் வேலை இருந்தது, நானும் லைவ் போட்டேன், அதனால் வர முடியவில்லை, மன்னிக்கும். ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, மன்னிக்கணும்லாம் சொல்லாதீங்க சகோதரரே. உங்கள் லைவ் எந்நேரம் போடுவீங்கன்னு சொல்லுங்கள், நான் ஒரு நாளைக்கு வந்து பார்க்குறேன் உங்கள் லைவை. வணக்கம் வணக்கம். குக்கு கடைசியாக போட்ட தம்பி பேர் என்னது? குக்கா என்ன பேர் தெரியல, கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். இது கடவுளுக்கான சேனல், பொழுதுபோக்கு ஸ்தலம் இல்லை, உங்கள் குறைகளை தீர்க்கும் சேனல் இது. சொல்லுங்கள் சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனைக்காகத்தான் இந்த சேனலே. சொல்லுங்கள் உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள். ஆகாஷ் ஆகாஷ் தம்பி சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள். அனைவருக்கும் வணக்கம். மக்கள் தேடும் கடவுள் சேனல் இது, உங்கள் குறைகளை தீர்க்கும் சேனல். உங்கள் பிரச்சனைகளை சொன்னால் அடுத்தடுத்து உங்கள் பிரச்சனைகள் ஈஸியாக சால்வ் ஆகும். கடவுளோட வருகை இருக்குது. முக்கால்வாசி தெரிஞ்சவங்க வந்திருக்கிறீங்க இன்னைக்கு, உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு ஒரு பிரச்சனை சொல்லுங்கள் தம்பி. இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பிரச்சனையை நம்ம பேசி தீர்ப்போம். கடவுள் வருகை இருக்குது, சரிங்களா? கடவுளோடு நான் பேசுவேன், கடவுள் என்னோடு பேசுவார், சரிங்களா? பதினெட்டு வருஷமாக அந்த ஒரு பயணம் இருக்குது. அதனால் அவர் மக்களுக்கு நல்லது சொல்ல சொல்லி யூடியூப்பில் வந்திருக்கிறேன். எனக்கு இப்போ கூட ஓகே ஓகே, சரிடா தம்பி, சரிடா தம்பி, ஓகேடா தம்பி. வணக்கம் அனைவருக்கும். இது வந்து கிண்டல் பண்ணுறது, கேலி கூத்து பண்ணுற இடம் இல்லை, சரியா? இது கடவுளை பற்றி சொல்கிற இடம். ஏதாவது இது பண்ணேன்னா அப்புறம் நான் வந்து எழுதி வச்சுருவாங்க. எழுதி வச்சு உன்னை எங்கே வச்சு கும்பணுமோ கும்பிடுவாங்க, சரியா? கொஞ்சம் பார்த்து வச்சிருங்க. நல்ல நல்ல கேள்விகளை கேளுங்க, நல்ல பதில்களை வாங்கிக்கோங்க. வேறு எதுவும் தவறானதை பண்ணி நீங்கள் மாட்டிக்காதீங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். நீ என்ன சொன்னாலும் நான் கண்டுக்க மாட்டேன், சரியா? யார் என்ன சொன்னாலும் கண்டுக்க மாட்டேன். உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் கடவுள் என்னை அனுப்பியிருக்கார், சரிங்களா? நானாக வரல, நானாக எதுவும் இது பண்ணி பேசலை.
அப்புறம் என்ன பேசிட்டு நீங்கள் ஏதாவது ச கஷ்டத்தில் மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரி மாட்டினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? வணக்கம் வணக்கம், வாங்க தம்பி. உங்களுக்கு கடன் தொல்லை, வீட்டில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, ஏதாவது யாராவது பில்லி சூனியம் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தால் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு அது சரியாகும். என்ன கடவுள் இல்லைப்பா, என்ன கடவுள்னு கிடையாது. மொத்தத்துக்கு எல்லாத்துக்கும் மேலான கடவுள். சரிங்களா? எல்லாத்துக்கும் மேலான கடவுள் அவர். இதுதான் கடவுள், இதுதான் கடவுள்னு கிடையாது. அவருக்கு நாம் பேர் வைக்க முடியாது. அவர் கடவுள், அவ்வளோதான். இவ்வளோ காலமாக வந்து மனிதர்கள் நம்ம என்னென்னத்தையோ நினச்சி ஓடிட்டு இருந்தோம். அவர் பேரே கடவுள் தான் ஐயா. அவருக்கு பேரே கடவுள் தான். அவர் எங்கே இருக்கிறாருன்னு கேட்காதீங்க. நம்ம எல்லாரோட உள்ளத்தில் இருக்கிறவர், நம்ம அடி மனசில் தூங்கிட்டு இருக்கிறவர். அவரை எழுப்பணும். சரிங்களா? அன்பு சகோதரிக்கு இரவு வணக்கம். வணக்கம் தம்பி, ரொம்ப நன்றி. இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லணுமா உங்களுக்கு? இல்லை நீங்கள் சொல்கிறீங்களா இயேசு கிறிஸ்தை பற்றி? நிறைய வந்து நம்ம பிறப்பு, நம்ம கடவுளெல்லாம் பிரிஞ்சது, இதெல்லாம் வந்து எல்லாமே வீடியோவில் போட்டிருக்கேன், தெளிவாக போட்டிருக்கேன். சரிங்களா? வணக்கம் அக்கா, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ஐயா. ச தமிழில் எழுதிருக்கீங்களே, ரொம்ப தெரியலையே. கொஞ்சம் கடவுள் சிந்தனை உள்ளவங்க கருத்துள்ள கருத்துக்களை பரிமாறுங்க. சரிங்களா? நாலு பேருக்கு நல்ல இது சொல்லுங்கள். நம்மளுக்கு பொழுதுபோக்குக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நம்ம பொழுதெல்லாம் கழிச்சிட்டோம், எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இது வந்து கடவுளோட வருகையின் காலம். அதனால் கொஞ்சம் நல்ல விஷயங்களை பேசி நல்ல விதமாக இருங்க. சரிங்களா? தேவையில்லாத பேச்சு நமக்கு வேண்டாம். ஓகேங்களா? பொழுதுபோக்குக்கான இடம் இது கிடையாது. உங்கள் பிரச்சனைகள் தீர்க்கும் இடம் இது. நான் சும்மா கடவுள் சொல்லி தான் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் சொந்த இதில் வந்து நான் எதுவும் சொல்லலை. சரிங்களா? உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் சொல்லுங்கள், பேசுங்க. சகோதரரே, சகோதரிகள் இருந்தாலும் பேசுங்க. கடவுள் கடவுள்னா யாருன்னு கேட்குறீங்களா? கடவுள் நம்மளுக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி. நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? பேசுகிறோம், சிரிக்கிறோம், நடக்கிறோம். நம்ம உயிர், நம்ம என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த இயக்கமாக இருக்கிறாரு கடவுள். சரிங்களா? இந்த இயக்கம் தான் கடவுள். நமக்குள்ளே இருக்கிறவர் தான் கடவுள். சரிங்களா? அவர் வந்து இன்னும் மனிதனாக மாறி நம்ம பூமிக்குள்ள இன்னும் வரலை. சரிங்களா? அது அடுத்தாப்புல வர இருக்கிறாரு. அப்படி வரும்போது நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் மாற ஆரம்பிச்சிடும். பாவங்கள்லாம் நமக்குள்ளே இருக்கிற பாவங்கள்லாம் போக ஆரம்பிச்சிடும். அம்மா ஃபோனை பற்றி கேட்குற கேட்டேன், அதுக்கு பதில் சொல்கிற இல்லை, நம்ப முடியலை. புரியலையா? அக்கா ஆத்தம் அக்கா ஆத்மா பற்றி சொல்லுங்கள். சொல்ல ஆத்மா நம்ம உயிருக்குள்ள இருக்கிறதா ஆத்மா. அது வெளியில் போயிட்டா ஆத்மாவா, அதுக்கு பேர் ஆத்மா. நம்ம உயிரை விட்டு பிரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பேர் ஆத்மா.
நம்ம உயிர் பிரிஞ்சதுக்கப்புறம் வெளியில் போயிடும் அந்த ஆத்மா. அந்த ஆத்மாவுக்கு எல்லாமே தெரியும். நம்ம உடல்ல இருந்து நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் அந்த ஆத்மாவுக்கு தெரியும். உயிரை விட்டு போயிட்டால் அந்த ஆத்மாவுக்கு அது புரியும். சரிங்களா? அம்மா கோவிலை பற்றி சொல்கிறேன்னு சொன்னீங்களே சொன்னீங்களே கேட்டு யாருப்பா நீங்கள்? அம்மா கோவிலை பற்றி சொல்கிறேன் எதுன்னு இன்னொரு கொஞ்சம் தெளிவாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் பதில் சொல்கிறேன். பூசாரிங்களா? நேற்று ஒரு பூசாரியாக இருக்கிறவர் வந்து கமெண்ட் பண்ணீங்க, அவங்களா நீங்கள்? வணக்கம் வணக்கம். இப்போ கடைசியில் யார்? நம்ம யாரோ ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணி கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்கள் கமெண்ட்டை தெளிவாக படிச்சிருவேன். இங்கிலீஷில் பண்ணிங்கன்னா பண்ண மாட்டேன். கோவிலை பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன்னு சொல்கிறீங்க, எதை பற்றின்றதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? ஒரு பூசாரி நேற்று ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணார், அவருக்கு பதில் நான் அன்றைக்கி கேட்டு வச்சேன், ஆனால் அவர் இன்னும் வரலை. கோவில் இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேட்டு முடிச்சிட்டிங்கன்னா நான் அடுத்து போய் வீட்டில் இருக்கும்போது சும்மா இருக்கும்போது யோசிச்சேன்னா எனக்கு வந்து சொல்லுவாங்க. அதை வந்து நான் மறுநாள் தான் வந்து சொல்ல முடியும், உடனே சொல்ல முடியாது. எவ்வளவு கடவுள் எங்கே கடவுள் இருக்காருன்னு கேட்டிருக்கீங்களா? கடைசியில் சொல்லியிருக்கிறவர் சரியாக புரியல, கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நல்ல கருத்துக்கள் சொல்லுங்க. நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பேன். கடவுள், ஆத்மா, பேய், மாய உலகம் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சரியான பதில் சொல்லுவேன். சரிங்களா? சரியான பதில் வரும்போது உங்களுக்கு தெளிவான ஒரு ஞானம் கிடைக்கும். கடவுள் அறிகிற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளே வரும். How are you? Good. இது புரியல எனக்கு, அது என்னன்னு புரியல. அது க கடைசியாக கமெண்ட் பண்ணுறவங்க தமிழில் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு புரியல, அது என்னன்னு புரியல. இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேளுங்க தயவுசெய்து. தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது எனக்கு தெரியாத விஷயங்கள் நீங்கள் சொல்லுவீங்க, உங்களுக்கு தெரியாத விஷயத்த நான் சொல்லுவேன். தயவுசெய்து ஒரு நல்ல கருத்துக்களை நேரத்தை வீணாக்காமல் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிறோம். சரிங்களா? சாப்பிட்றது, தூங்குறது நம்ம எல்லாம் பார்த்தாச்சு, பொழுதுபோக்கு எல்லாமே பார்த்தாச்சு. வணக்கம் வணக்கம். வாரா கடைசியில் வந்துருக்கோம். கொஞ்சம் பேர் உங்கள் பேர் அது. வணக்கம் வணக்கம். கடைசியாக ஹாய் போட்டுக்கவங்களுக்கு நன்றி. நேரத்தை வீணாக்க வேணாம். சரிங்களா? பொன்னான நேரம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், சரி பண்ணிடலாம்.
ஆண்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் சகோதரியை நினச்சி கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. காலம் பொன் போன்றது. கடவுள் கொடுத்த பணி நேரத்தை சரியாக பயன்படுத்துவோம். அன்பு அன்பு சிஸ்டருடன் வீரசாமி. மாலை வணக்கம். வணக்கம். எவ்வளோ புரிதலான வார்த்தைகள் பார்த்தீங்களா? உண்மையான வார்த்தைகள் சரிங்களா? காலத்தை நேரத்தை வீணாக்கக்கூடாது. சப்போஸ் நமக்குன்னு ஒரு நேரம் இருக்கும், ஒரு சிறு நேரம் இருக்கும். அந்த நேரத்தை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினா நமக்கு தெளிவான ஞானம் கிடைக்கும். வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை நம்ம நாமே தீர்த்துக்கிறதுக்கு ஒரு அறிவுபூர்வமான சிந்தனைகள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேளுங்க சரிங்களா? சிஸ் பிரதர் ரொம்ப நன்றி, அழகான கமெண்ட் போட்டீங்க சரிங்களா? கொஞ்சம் தெளிவான கமெண்ட் போடுங்க. நீங்கள்லாம் வந்து ஆண்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க சரிங்களா? எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதனால் அதை பற்றி கொஞ்சம் கமெண்ட் போட்டிங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒருவன் ஞானத்தில் குறை உள்ளவனாய் இருந்தால் ஒருவரையும் திட்டாத வரம் எல்லாரையும் எல்லாரையும் கடிந்து கொள்ளாதீர்கள். கடவுளிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றுக்கொள்ள கணவன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. ஒருவன் குறைந்து ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் ஒருவனாயும் திட்டாத எல்லாவற்றையும் கடவுளிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே, ரொம்ப நன்றி. நீங்கள் உங்கள் கருத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதோ ஒரு நல்ல ஒரு கருத்துக்கள் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நான் உங்களுடைய எட்டாவது லைக் பண்ணிட்டேன் பாருங்கள். ஓகே, ரொம்ப நன்றி சகோதரரே. ஏதாவது கடவுளை பற்றி இருந்தால் கொஞ்சம் கேள்விகள் கேளுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்கள். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் வணக்கம், வாங்க சகோதரரே. இது கமாண்டை டெலிட் பண்ண டெலிட் பண்ணாதீங்க சகோதரரே. யாருமே கமாண்டை டெலிட் பண்ணாதீங்க சரிங்களா? நீங்கள் பேட் கமெண்ட் போட்டாலும் சரி, நல்ல கமெண்ட் போட்டாலும் சரி, தயவுசெய்து டெலிட் டெலிட் பண்ணாதீங்க. வணக்கம், இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் ஒருவரையும் திட்டாத வரம் எல்லாரையும் கடிந்து கொள்ளாதீர்கள், கடவுளிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள கண்டார். நன்றி, வணக்கம். வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம்
என்ன பேர்ல இருக்கு? ஆ லோனு. வண்டி எந்த பேர்ல, உங்க பேர்ல தான் இருக்கா?
வணக்கம். இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா.
வாட்ஸ்அப்ல எதுனா உங்களுக்கு ஸ்கேன்
எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது. கேள்வி கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். நம்ம
ஒரே பேர்ல இருக்கா? அப்படி இல்லன்னா ஸ்கேனர்ல ஒரு ரூபா திரும்ப பேர்
வணக்கம், வாங்க. இப்போ கடைசியாக போகிற கமெண்ட் இங்கிலீஷ் எனக்கு படிக்க தெரில, சரிங்களா? தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கடவுளை பற்றின சேனல், சரிங்களா? ஆன்மீக சேனல். உங்கள் குறைகளை சொல்லுங்கள், உங்களோட கஷ்டங்களை மட்டும் சொல்லுங்கள். இது தேவையில்லாத கமெண்ட் யாரும் பண்ணிடாதீங்க, சரிங்களா? நான் கடவுள் சொல்லி கடவுள் வேலை செய்ய வந்திருக்கவர், சரிங்களா? நீங்கள் ஏதாவது பேட் கமெண்ட் போட்டு அப்புறம் அதனால நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் எல்லா பேட் கமெண்ட்டையும் அழிக்க மாட்டேன், எதையும் பண்ண மாட்டேன். கொஞ்சம் நல்ல கமெண்ட் போட்டு சகோதரரே நீங்கள் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம். இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வாங்க, வணக்கம். மக்கள் தேடும் கடவுள் சேனல் உங்களை வரவேற்கிறது. மக் கடவுளை பற்றின கேள்விகள் இருந்தால் கேளுங்க, பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள்.
லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் நன்றிகள். இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். வணக்கம், வாங்க. வணக்கம் சகோதரர்களே. வந்தவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. கடவுளை பற்றின கேள்வி கேளுங்க. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைனா சொல்லுங்கள், சரி பண்ணிடலாம். கடன் தொல்லை, மனப்பிரச்சனை, ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, இல்லை யாருக்காவது சரீர பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், சரி பண்ணிடலாம். இருக்கிறவங்க கொஞ்சம் பேசுங்கப்பா. வணக்கம், கொஞ்சம் பேசுங்க. ஏழு பேர் இருக்கிறீங்க, ஏதாவது ஒன்று பேசுங்க. வணக்கம், வணக்கம், வாங்க. போச்சுடா, கரண்ட் போயிடுச்சு.
வரலையே வாட்ஸ்அப்ல.
வணக்கம். கொஞ்சம் கரண்ட் இல்லை. கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
நெட் ஆன் பண்ணிருக்கீங்களா? எனக்கெல்லாம் வரலையே.
இந்த நம்பருக்கு பேசிட்டு இருக்க நம்பர் தான். ஆ கட் பண்ணுங்க சார், நான் பார்க்குறேன். ஆ ஓகே.